Welcome to Preetha's unique kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாசிப்பயிர் கடையில். இது கேரளா ஸ்டைலு. அதே மாதிரி தமிழ்நாட்டில் கொங்கு நாடு, அதாவது கோயம்புத்தூரில் வந்து இந்த மாதிரி மாடல் தான் வைப்பாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சப்பாத்தி, தோசை, அதே மாதிரி சாதத்துக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பச்சை பயிர் ரொம்ப நல்லது வெயிட் லாஸுக்கு, அது ஹெல்த்தியானது, புரதம், ப்ரோட்டீன் எல்லாமே இதில் இருக்குது. வாங்க பார்க்கலாம் இது எப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு நம்ம எடுத்துருக்கிறது வந்து பாசிப்பயிரை வந்து ஊற வச்சுருந்தோம் ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி. அது ஒரு 100 கிராமு. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 15, பச்சை மிளகு ஒரு 3, வெள்ளைப்பூண்டு அண்ட் இஞ்சி சம அளவு, தக்காளி 1 மீடியம் சைஸு, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா 3, கருவேப்பிலை, சோம்பு, மஞ்சள் 1/4 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன், மிளகுத்தூள் 1 ஸ்பூன். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை வந்துட்டு பாசிப்பயிரை நம்ம ஒரு குக்கரில் போட்டுக்கலாம். அந்த பாசிப்பயிரை வந்து 3 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருந்தோம். தேவையான இது வேகிறதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி அளவு தண்ணி வெந்து ரொம்ப ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப தண்ணி ஆயிரும். அதனால் பார்த்துட்டு அளவாக ஊற்றிக்கோங்க. இது பாசிப்பயிறு வேகிறதுக்காக குக்கரை அடைச்சி வச்சுட்டு ஒரு 3 விசில் வரட்டும். ஓகே, அது வேகட்டும். அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா, அடுத்து ஒரு ஃப்ரை பேன் எடுத்துகிட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது உங்கள் இஷ்டம், நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கடுகு. நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோன்னா, கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சோம்பு, காஞ்ச மிளகா 4, சின்ன வெங்காயம் ஒரு 10 எடுத்துருந்தோம், அது ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு ஓகே, இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். ஒரு கோல்டன் கலரில் வரட்டும். ஓகே, அதுக்கப்புறம் 3 பச்சை மிளகு இது ரெண்டாக வெட்டிட்டு அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சியும் பூண்டும் சம அளவு, அதாவது இஞ்சி வந்து நம்ம 4 பல்லு எடுத்திருந்தோம், ஒரு துண்டு இஞ்சி, அது ரெண்டையும் சேர்த்து ஒன்றா அரைச்சிட்டு அதையும் இதில் போட்டுட்டு அதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, ஒரு மீடியம் சைஸு தக்காளி அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு எதுக்காக போடுறோம் அப்படின்னு சொன்னால் இது நல்லா சீக்கிரமாக நமக்கு வதங்கி கிடச்சிரும், அதனால தான். ஓகே, அதுக்கப்புறம் மல்லித்தூள் 1 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன். ஓகே, இப்போ இதெல்லாமே போட்டுட்டோம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆக்கிக்கலாம். பாருங்கள், இப்போவே நல்லா திக்காக கட்டியாக வர மாதிரி இந்த அளவுக்கு வரத்துக்கு. ஓகே, இப்போ குக்கரில் வச்சுருந்தோம் இல்லையா பாசிப்பயிறு, அதை ஓப்பன் பண்ணிட்டோம். நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த பதத்துக்கு வரணும். இப்போ இதை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம்.
ஓகே, இப்போ நல்லா மசிச்சிட்டோம். ஓகே, இப்போ இதை என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம தாளித்து வச்சுருந்தோம் இல்லையா, அங்கே தக்காளி, உள்ளி, பச்சை மிளகு அதெல்லாம் போட்டுட்டோம். மிளகு பொடி, மல்லிப்பொடி அதெல்லாம் போட்டுப்பா அதில் இதை ஆட் பண்ணிட்டோம். இப்போ இதுக்கு அதில் உள்ள தண்ணியும் இருக்கும். அது மாதிரி பார்த்துக்கோங்க, ரொம்ப வேண்டாம். நம்ம சப்பாத்தி தோசைக்கு அளவுக்கு சாத்துக்கு ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப கிரேவியாக பண்ணணும்னு இல்லை. ஓகே, இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சுவையான பாசிப்பயிர் கடையில் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. Take care all. Bye bye. Take care.